கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே சகோதரிகளே, உறுதி பூசுதல் வழங்கும் நிகழ்வானது இது பங்கிலே ஒரு பெரிய புனிதமான விழாவாக இருக்கிறது. ஏனென்றால் தூய ஆவியினுடைய கொடைகள் நமக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு மிக தேவையாய் இருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அந்த தூய ஆவியாம் இறைவன் நம்மீது அவர்தான் திருச்சபையை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர். அந்த ஆவியின் வல்லமைதான் இந்த திருச்சபையை இதுவரை காத்து வந்திருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். இவ்வாறாக உறுதி பூசுதல் வழங்கும் இந்த விழாவிலே நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் அதற்கு தயாராக தங்களையே தயாரித்து மிகுந்த ஆர்வத்தோடும் ஈடுபாட்டோடும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சில கேள்விகள். எல்லாரும் ஒரே சமயத்தில் உட்கார்ந்துக்கிட்டே பதில் சொல்லக்கூடாது. ஒருவர் மட்டும் எழுந்து நின்று பதில் சொல்ல வேண்டும். சரியா? தூய ஆவி யார்? பரிசுத்த ஆவியானவர் யார்? சொல்லுப்பா. உட்கார். தந்தையோடும் மகனோடும் ஒன்றித்திருக்கின்ற மூன்றாம் ஆளாகிய இறைவன். சரியா? தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? தந்தையோடு இணைந்திருக்கிறவர், மகனோடு இணைந்திருக்கிறவர், மூன்றாம் ஆளாகிய கடவுள். அவர் கடவுள், ஏதோ ஒரு ஆவி இல்லை. மூன்றாம் ஆளாகிய கடவுள். தந்தை, மகன், தூய ஆவி பேராலே ஆமென் என்றுதான் திருப்பலியை தொடங்குகிறோம், ஜபங்களையும் சொல்லுகிறோம் இல்லையா? ஆமாம். அப்பொழுது முதல் ஆள் தந்தையாம் இறைவன், சுதனாகிய இறைவன் இயேசு கிறிஸ்து, மூன்றாம் ஆளாகிய இறைவன் தூய ஆவியானவர். மூவரும் மூன்று கடவுளா ஒரே கடவுளா? ஒரே கடவுள். ஏன் அப்படி சொல்கிறோம்? ஏனென்றால் உங்களுக்கு தெரியாது, அது கஷ்டமான கேள்வி, அதனால் நானே பதில் சொல்லிடுறேன். விவிலியத்திலே அப்படித்தான் வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. பைபிளில் அப்படித்தான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. படைப்பின் கடவுள், இஸ்ராயல் மக்களை மீட்ட கடவுள், அந்த அவர் தந்தையாகிய கடவுள். உலகினை மீட்க மனிதனாய் பிறந்தவர் இரண்டாம் ஆளாகிய சுதனாகிய இறைவன்.
இயேசுவுக்கு பிறகு தூய ஆவியானவர்தான் திருச்சபையை, சீடர்களை வழிநடத்தினார். இன்று திருச்சபை வழிநடத்துகின்றவரும் அவர்தான். இப்படித்தான் விவிலியம் கடவுளை பற்றி வெளிப்பாடு செய்கிறது. ஆகவேதான் நாம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே என்று சொல்லுகிறோம். மூவரும் மூன்று ஆட்கள் அல்ல, ஒரே கடவுள் என்று நாம் நம்புகின்றோம். பொதுவாக நம்முடைய கடவுள் யாருன்னா என்ன சொல்லுவோம்? பொதுவாக நம்முடைய கடவுள் ஒருத்தர் தான் சொல்லணும், ஏந்திரிச்சுன்னு சொல்லணும். அதுவும் ம் சத்தமா இயேசு கிறிஸ்து தான் நம் கடவுள். ஏன் அதை மையப்படுத்துகிறோம்? அவர் இரண்டாம் ஆளாகி சுதனாய் இறைவன் பிறந்தார். அதான் கிறிஸ்து பிறப்பு, பெரிய விழா நமக்கு. அதன் பிறகு அவர் மனிதராக நம்மை போன்று வாழ்ந்தார், நன்மையே செய்தார், அன்பை போதித்தார், அன்புக்காக உயிரை கொடுத்தார். அவ்வாறு தான் பாடுபட்ட சுருவத்தை நாம் மையப்படுத்துகிறோம். அன்புக்காக அவர் உயிர் விட்டதாக நாம் கருதுகிறோம். நம்முடைய மீட்புக்காக முக்கியமாக அவர் மரித்ததாக நாம் நம்புகின்றோம். அதன் அடிப்படையில் பொதுவாக நம்முடைய கடவுள் என்றால் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுவோம். ஆனால் தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் கடவுள்தான் என்பதை நாம் அறிவதற்கு அழைக்கப்படுகிறோம். இயேசுவின் மீது தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். எப்பொழுது? திருமுழுக்கு பெற்றபோது. எப்பொழுது? திருமுழுக்கு பெற்ற பொழுது தூய ஆவியானவர் அவர் திருமுழுக்கு யோவானிடம், சிநாபக அருளப்பரிடம் திருமுழுக்கு பெற்று கரையேறியவருடனே அவ்வாறு தூய ஆவியானவர் எந்த வடிவில் இறங்கி வந்தார்? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, புறா வடிவிலே இறங்கி வந்தார். ஆகவே தான் தூய ஆவியை குறிப்பதற்கு புறாவை நாம் அடையாளமாக காட்டுகிறோம். அப்பொழுது தந்தையாகிய இறைவன் பேசினார். என்ன பேசினார்? என்ன சொன்னார்? ஆ சொல்லுப்பா. வெரி குட், வெரி குட், உட்கார். இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன். ஆகவே இயேசு மகன், தம் ஒரே மகன் என்பதை தந்தையாம் இறைவன் வெளிப்படுத்தினார் அந்த வேளையில். பரவாயில்ல, அதை தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, அது வரைக்கும் மகிழ்ச்சி. ஆகவே தூய ஆவியானவருடைய வரங்கள் கொடைகள் இயேசுவுக்கு தேவை.
தேவையாய் இருந்தது மனிதர் என்ற முறையில். ஆகவே நமக்கும் ஆவியின் கடவுளின் வல்லமை ஆற்றல் தேவையாய் இருக்கிறது. அதற்குத்தான் உறுதி பூசுதல். சரி, தூய ஆவியானவர் மரியாள் மீதும் இயேசுவின் மீதும் இறங்கி வந்தார். எப்பொழுது? யாராவது எழுந்திரிச்சு தான் சொல்லணும். ஓகே, பெந்தகோஸ்தே விழாவின் போது, பெந்தகோஸ்தே நாளில் அல்லது பெந்தகோஸ்தே விழாவின் போது தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். யார் மீது? சீடர்கள் மீதும் மரியாள் மீதும் இறங்கி வந்தார். சரியா? அதன் பிறகுதான் சீடர்களுக்கு பயமெல்லாம் நீங்கியது. அதற்கு முன்னால் இயேசுவை உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்த்த பிறகும் அவர்களுக்கு மனத்துணிவு வரவில்லை. அறையிலேயே அடங்கி கிடந்தார்கள் யூத தலைவர்களுக்கு அஞ்சி. ஆனால் தூய ஆவியினுடைய கொடைகளை பெற்ற பிறகு மிக ஆற்றலோடு பேசுகின்றார்கள். இயேசுவுக்கு சாட்சி பகர்கின்றார்கள். இயேசுவின் பெயரால் புதுமைகளை செய்கிறார்கள். இயேசுவுக்காக துன்பப்பட, சிறையில் அடைக்கப்பட, சாட்டையால் அடிக்கப்பட, ஏன் உயிரையும் கொடுக்கவும் அவர்கள் தயாராயிருந்தார்கள். அந்த அளவுக்கு தூய ஆவியினுடைய வல்லமையினால் சீடர்கள் நிரப்பப்பட்டார்கள். அந்த ஆவியின் வல்லமையின்றி அவர்களால் இத்தகைய காரியத்தை உலகமெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்கும் பணியை செய்திருக்க முடியாது. இயேசுவும் அவர்களோடு இருந்து உடல் நிகழ்ந்த புதுமைகளையும் வல்ல செயல்களையும் செய்வதற்கு அவர்களோடு இருந்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவும் இருந்தார், தூய ஆவியும் இருந்தார் அவர்களோடு. சரி, இவ்வாறு நீங்கள் இப்பொழுது உறுதி பூசல் பெறப்போகின்றீர்கள். ஆகவே நீங்கள் நல்ல கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் உறுதி பூசுதல். நீங்கள் கிறிஸ்துவ பிள்ளைகள் என்பதை உங்களுடைய வார்த்தையாலும் செயலாலும் வாழ்வாலும் காட்ட வேண்டும். ஞானம், பக்தி, தெய்வ பயம் இவையெல்லாம் கொண்டு இருக்க வேண்டும். நல்ல பிள்ளைகள் என்று பெயர் எடுக்க வேண்டும். பெற்றோருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுத்து கீழ்ப்படிய வேண்டும். மற்றும் பெரியவர்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும்.
அறிவிலே வளர வேண்டும், அதுவும் முக்கியமானது தான். ஞானம், அறிவு இவையெல்லாம் ஆவியின் வரங்களாக இருக்கின்றன. ஆகவே பக்தி உள்ள பிள்ளைகளாக இருங்கள். சாகும் வரை, இறுதி வரை நீங்கள் இயேசுவின் பிள்ளைகள் என்பதை உங்களுடைய வாழ்க்கையினால் எடுத்து காட்ட வேண்டும். ஆகவே நல்ல கிறிஸ்துவ பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அதற்கு உதவி புரிவதற்காக தூய ஆவியினுடைய வரம் இன்று உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே அன்பு பிள்ளைகளே, நீங்கள் நல்ல பிள்ளைகளாக பக்தி, ஒழுக்கம், கீழ்ப்படிதல் இவையெல்லாம் கொண்ட நல்ல பிள்ளைகளாக நீங்கள் வாழ்வதற்காக உங்களுக்காக இதை உறுதி பூசுதல் வழங்கும் வேளையிலே ஜெபிக்கிறோம்.